கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். பயப்படாதிருங்கள், அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவராய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் குருவிகளை பார்க்கிலும் விசேஷித்தவர்கள் என்பதை இந்த இடத்துல சொல்லி நம்மை கர்த்தர் பலப்படுத்துகிறார். காரணம், அவருடைய சாயலிலே நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் இந்த குருவிகளுக்கே இந்த மகிமையை கர்த்தர் கொடுக்கிறார் என்று சொன்னால், அவருடைய சாயலில் படைக்கப்பட்ட நமக்கு எந்த அளவுக்கு கர்த்தர் அன்பு பாராட்டுவார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் இந்த வசனத்தை நாம் விசேஷித்தவர்கள், we are special to God, we are special people to God என்று சொல்லக்கூடிய காரியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் இந்த உலகத்திலே பல தரப்பட்ட மக்கள் மத்தியிலே, பலவிதமான மக்கள் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்களும் நானும் தேவனுக்கு விசேஷமானவர்கள். எனவே கர்த்தர் இந்த விசேஷமான இந்த வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படியான விசா விசேஷமான நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய பாதுகாவல், அவருடைய பராமரிப்பு, அவருடைய வழிநடத்துதல், அவருடைய கிருபை நம் வாழ்க்கையில் நிச்சயமாக இருந்து நம்மை நடத்தக்கூடியதாக இருக்கிறது. எனவே தேவ சமூகத்தில் இன்றைக்கு விசேஷித்தவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு ஏற்ப நம்மை கர்த்தர் நடத்துவார். எந்த இடத்துல நாம் இருந்தாலும் அந்த இடத்துல நம்மை ஒரு விசேஷித்த மக்களாய் கர்த்தர் வைப்பார். மற்ற கண்களுக்கு முன்பாய் நம்மை மேன்மைப்படுத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். அவருடைய சாயலில் நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் என்பதை அறிந்து கொண்டால் நான் விசேஷமானவன் சொல்லி உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் இன்றைக்கு உங்களுடைய விசுவாசத்தை நீங்கள் பலப்படுத்தி கொள்ளுங்கள். எனவே நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதை இன்றைக்கு கர்த்தர் உடைத்து போட்டு உங்களை மேன்மைப்படுத்த உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே, அடைக்கலான் குருவிகளையோடும் கர்த்தாவே எங்களை கர்த்தாவே இன்றைக்கு நான் ஒப்பிட்டு பார்க்கும்போது அதுவே கர்த்தாவே அப்பா உம்முடைய பார்வையிலே கர்த்தாவே பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறதப்பா. அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்க அதையே நீர் பிழைப்பூட்டுகிறீர், அதையே நீர் போஷிக்கிறீர், அதற்கே நீர் உணவு கொடுக்கிறீர் கர்த்தா. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது உம்முடைய சாயலில் படைக்கப்பட்ட எங்களை நிச்சயமாக நீர் கைவிட மாட்டீர், எங்களை விட்டு விலக மாட்டீரப்பா. எனவே கர்த்தாவே, அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நாங்கள் உம்முடைய சாயலிலே உருவாக்கப்பட்ட மக்கள் கர்த்தாவே, உருவா சிருஷ்டிக்கப்பட்ட மக்கள். நிச்சயமாய் கர்த்தாவே எங்களுக்கென்று சொல்லி விசேஷித்த காரியத்தை நீர் வை கொடுத்திருக்கிறீர், வைத்திருக்கிறீர். இந்த நாளிலும் கூட அநேகருடைய கர்த்தாவே கண்களுக்கு முன்பாக நாங்கள் விசேஷமானவர் என்று சொல்லி நாங்களே அறிந்து கொள்ளும்படியாய் அவருடைய கண்களுக்கு முன்பாய் எங்களை மேன்மைப்படுத்தி நாங்கள் போகிற வருகிற காரியங்களிலே உம்முடைய கிருபை இருந்து எங்களை ஜெயமாய் நடத்தி ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் நீங்கள் விசேஷமானவர் என்பதை இதனால் உங்களுக்கு விளங்க பண்ணுவார். God bless you.